நெருக்குகிறதுனால சோர்வு வரும். சில ஆட்களை பாத்தீங்கன்னா காரணமே இல்லாம மனச்சோர்வு வரும். திடீர்னு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் மூடிக்கிறோம், என்ன செய்யறதுன்னு தெரியாது. யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுவாங்க, யார் என்ன சொன்னாலும் கோபம் வரும், தங்களை தனிமைப்படுத்திக் கொள்வாங்க, உருன்னு உட்கார்ந்து இருப்பாங்க. இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு இந்த காரியங்கள் ரொம்ப ஆபத்தை கொண்டு வந்து விடும். மனம் சோர்ந்து விட்டால் சாத்தான் உங்கள் மனதை பிடித்து கொள்ள ஏது உண்டாகும். எப்பவுமே பாருங்க, சண்டை போடும்போது நம்ம சோர்ந்துட்டோம்னா எதிராளி நம்மை ஜெயிக்க ஆரம்பித்து விடுவான். அப்ப மனம் சோர்ந்து விட்டால் நம்முடைய மனதை சாத்தான் பிடிக்க ஆரம்பிச்சிருவான். மனதை பிடித்து விட்டால் ஆளையே பிடிச்ச மாதிரி தான். அப்புறம் சாத்தானுடைய நினைவுகள், சாத்தானுடைய நெகட்டிவ் தாட்ஸ், சாத்தானுடைய காரியங்கள் இதெல்லாம் உள்ளுக்குள்ள மனதுக்குள்ள ஒன்றின் பின் ஒன்றாக வர ஆரம்பிக்கும். அப்ப இப்படிப்பட்ட மனச்சோர்வு என்ற ஆபத்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கும் கூட இந்த கடைசி நாட்கள்ல ரொம்ப தீவிரமாக வருகிறது. வேதத்துல இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரத்துல சொல்லும் போது அடிக்கடி அடுத்தடுத்து உண்டாகிற பயங்கரங்களை பார்க்கிறதுனால ஜனங்களுடைய இருதயம் சோர்ந்து போம் என்று சொல்லி இருக்கிறார். அதான் ஒரு பிரச்சனை போச்சு, அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை, அலையலையாய் பிரச்சனைகள் வரும்போது என்னடா வாழ்க்கை என்று மனிதர்களுடைய இருதயம் சோர்ந்து போகுமாம். மற்ற மனிதருடைய இருதயம் சோர்ந்து போனா பரவாயில்ல, ஏன்னா அவங்க இந்த வாழ்க்கை குறித்து சலித்து கொள்ளுகிறார்கள், என்ன உலக வாழ்க்கை அப்படின்னு சலித்து கொள்ளுகிறார்கள். ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த சோர்வு வரக்கூடாது. ஏன்னா இந்த உலக வாழ்க்கை அல்ல உங்களுடைய வாழ்க்கை, நம்முடைய வீடு பரலோகத்தில் இருக்கிறது. அப்ப இந்த உலக வாழ்க்கையில எது வந்தாலும் எது போனாலும் அதை மனதிலே மாத்திரம் நீங்கள் ஏற்றிக்கொள்ளக்கூடாது. ஏன்னா இயேசு அதைத்தான் சொன்னார், இது என்னுடைய ராஜ்யம் அல்ல, என்னுடைய நம்முடைய வீடு பரலோகத்தில் இருக்கிறது. இது என்னுடைய ராஜ்யமா இருந்தா என்னுடைய சேவகர்கள் எனக்காக வந்து யுத்தம் பண்ணியிருப்பாங்க. அங்கே ஊழியர்கள் சொல்லும்போது, சீஷர்கள் சொல்லும்போது, அப்போஸ்தலர்கள் சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, நாங்கள் இந்த பூமியிலே பாரம் சுமந்து தவிக்கிறோம், நாங்கள் இவ்விடத்திலிருந்து அவ்விடத்துக்கு போக எங்களுக்கு ஆசை இருக்கு, எங்களுடைய வீடு பரலோகத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம பரலோக வீட்டை நோக்கி நகர்த்தப்படுகிறதுனால இங்கே வருகிற எதுவும் நம்மை பாதிக்க கூடாது. இதுல போச்சுன்னா எல்லாம் போச்சுன்னு அர்த்தம் இல்ல. இதுல நம்ம இழந்து விட்டால் எல்லாம் இழந்து விட்டோம் என்பது அர்த்தம் அல்ல. இங்கே பெற்று விட்டால் நம்ம எல்லாம் பெற்றுக்கொண்டோம் என்றும் அர்த்தம் அல்ல. இது சாஸ்வதமானதல்ல, நிரந்தரமானதல்ல. நம்முடைய ராஜ்யம், நம்முடைய வீடு, நம்முடைய உறவுகள் எல்லாம் பரத்தில் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையை நம்ம பெருக்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த மனச்சோர்வு ஏன் வருது? ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில ஊழியத்துல உள்ள வரும்போது நல்லா தானே இருந்தது. அப்ப ஊழியர்கள் நமக்கு சொன்னாங்க, ஒரு நேரத்துல நாங்க கஷ்டம் அனுபவித்தோம், கர்த்தரிடத்துல வந்தோம், கர்த்தரை ஏற்றுக்கொண்டோம், நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
ஆனா இப்போ நடைமுறை வாழ்க்கையில உள்ளே வரும்போது எல்லாம் எங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுகிறது, நடுக்கத்தை உண்டு பண்ணுகிறது, மனச்சோர்வை உண்டு பண்ணுகிறதுன்னு கர்த்தருடைய பிள்ளைகள் புலம்புகிறத நம்ம நிறைய கேட்க முடியும். ஏன் அப்படி அவர்கள் முறுமுறுத்து, ஏன் அப்படி சோர்ந்து போய் மனச்சோர்வுக்கு, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறாங்க என்பதை குறித்து தான் இந்த செய்தியில நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போறோம்.